தெய்வ வழிபாட்டிற்கான நாள் கிழமை கிடையாது என்றாலுமே சில குறிப்பிட்ட கிழமைகள், திதி, நட்சத்திரம், நேரம் ஆகியவற்றில் செய்யக்கூடிய வழிபாட்டிற்கு ஆற்றல்கள் அதிகமாக இருக்கு. பிரபஞ்ச சக்திகளுக்கும் நேர்மறை சக்திகளுக்கும் அதிகரிக்கின்ற சமயத்தில் நாம் செய்யக்கூடிய வழிபாடு சாதாரண நாட்களில் நாம் செய்யும் வழிபாட்டை விட பல மடங்கு பலன்களை தரும் வகையில் அமைஞ்சிருக்கு. அந்த வகையில் வெள்ளிக்கிழமை நாட்களில் நாம் என்ன செய்யணும், என்ன செய்யக்கூடாது, எப்படி பூஜை செய்ய வேணும் அப்படிங்கிறத பற்றி தான் முழுமையாக தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த வீடியோ ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வெள்ளிக்கிழமை என்பது மங்களகரமான நாளாகும். மங்களகரமான காரியங்கள் செய்வதற்கு ஏற்ற நாளாகவும் கருதப்படுது. இது மகாலட்சுமிக்கு உரிய நாள். செல்வங்களை அளிக்கும் வகையில் சுக்கிர பகவானின் ஆதிக்கம் நிறைந்த நாள். பொதுவாக வெள்ளிக்கிழமைகளில் செய்யப்பட்ட எந்த ஒரு வழிபாடுமே செல்வ வளத்தை தரக்கூடியதாக இருக்கு. செல்வம் என்றதும் அனைவருக்குமே பணம், பொருள் என்றுதான் நினைத்து கொள்வாங்க. ஆனால் அதைவிட முக்கியமானது நிம்மதி, மகிழ்ச்சி, திருமண பாக்கியம், குழந்தை பாக்கியம், ஞானம் போன்றவற்றை தான் சொல்லப்படுது. இவை அனைத்தும் கிடைத்தால் மட்டுமே ஒருவருடைய வாழ்க்கையில முழுமை அடையும். இதனால தான் பெரியவர்கள் வாழ்த்தும் போது 16 விதமான செல்வங்களை பெற்று வாழ வேண்டும் என்று வாழ்த்துவாங்க. வெள்ளிக்கிழமைகளில் செய்யப்படும் சக்தி வழிபாடு எப்படிப்பட்ட வறுமையிலும் இருப்பவர்களுக்கும் கோடீஸ்வர யோகம் தரும். இந்த பூஜையை தொடர்ந்து செய்து வந்தால் வீட்டில் படிப்படியாக செல்வ வளம் உயர்வதை கண்கூடாக பார்க்க முடியும். இதற்கு வெள்ளிக்கிழமை நாட்களில் ஒரு தாம்பலம் எடுத்துக்கொள்ள வேண்டும். அதில் ஒரு பெரிய காகிதத்தை வைத்து அதன் மையத்தில் பெரிய முக்கோணம் வரைந்து கொள்ள வேண்டும். அதன் மத்தியில் ஓம் சக்தி என எழுதி வைத்து விட வேண்டும். ஓம் சக்தி என எழுதப்பட்ட காகிதத்தின் மீது வெள்ளை தாமரை வைக்க வேண்டும். வெள்ளை தாமரை கிடைக்கவில்லை என்றால் செந்தாமரை கிடைத்தாலுமே நம்ம பயன்படுத்தலாம். இரண்டும் கிடைத்தாலுமே நம்ம பயன்படுத்தி கொள்வது நல்லது. இத்தோடு உதிரி பூக்கள் மற்றும் ரோஜா இதழ்களை உரித்து வைத்து கொள்ள வேண்டும். இரண்டு மலர்களையுமே கலந்து வைத்து கொள்ளுங்கள். ஓம் சக்தி என்ற சொல்லி ஓம் சக்தி என எழுதி தாமரை பூ வைத்த காகிதத்தில் போட வேண்டும். இவ்வாறு ஓம் சக்தி என 108 முறை சொல்லி பூக்களை போட்டு அர்ச்சனை செய்ய வேண்டும். பிறகு குங்குமத்தை எடுத்துக்கொண்டு தாம்பூலத்தில் செய்வது கூடுதல் சிறப்பு. இந்த குங்குமத்தை சிறிது சிறிதாக எடுத்து ஓம் என்று மட்டுமே 14 முறை சொல்லி அந்த பூக்களின் மீது வைக்க வேண்டும். தொடர்ந்து நம்முடைய வேண்டுதல்கள் என்னவோ அல்லது என்ன பிரச்சனையோ அது நீங்க வேண்டும் என்றும் சுப காரியங்கள் நடப்பதற்கான தடைகள் அனைத்துமே விலக்கி நன்மைகளையும் அனைத்து செல்வங்களையும் பெருக்க வேண்டும் என குல தெய்வத்தையும் நமது இஷ்ட தெய்வத்தையும் பராசக்தியையும் வேண்ட வேண்டும். இந்த பூக்கள் குங்குமம் இருக்கும் காகிதத்தை அப்படியே எடுத்து ஒரு தூய்மையான துணியில கட்டி பூஜை அறையில வைத்து விட வேண்டும். 3 நாட்கள் அப்படியே இருக்க வேண்டும். அதற்கு பிறகு அவற்றை எடுத்து ஆற்றிலோ அல்லது நீர் நிறைகளிலோ அல்லது கால்படாத இடத்திலோ சேர்த்து விட வேண்டும்.
இது போல் நம்ம வேண்டுதல் செய்வது நிறைய நன்மைகளை நமக்கு தரக்கூடியதாக இருக்குது. அந்த பூக்கள், குங்குமம் ஆகியவற்றை நறுமணம் ஒன்றிணைந்து ஒரு தெய்வீக மனம் வீடு முழுவதும் பரவும். அத்தோடு நீங்கள் செய்யக்கூடிய மந்திர ஜபம் பிரபந்த சக்தியையும் தெய்வீக சக்தியும் ஈர்க்கக்கூடிய முக்கோண வடிவத்தின் எழுதப்பட்ட ஓம் சக்தி மந்திரம், உங்களுடைய பிரார்த்தனை அடங்கிய எண்ணங்களின் அதிர்வலைகள் ஆகியவை அதில் நிறைந்திருக்கும். இது உங்களின் பிரார்த்தனையும் விரைவில் நிறைவேறும். இந்த பிரார்த்தனையை வெள்ளிக்கிழமை ராகு காலம், யமகண்டம் தவிர்த்து மற்ற நேரங்களில் செய்வது இன்னும் சிறப்பானதாக இருக்கு. காலை பிரம்ம முகூர்த்த வேலை அல்லது மாலை பிரதோஷ வேலைகளில் விளக்கேற்றி வைத்து வழிபாடு செய்வது மிகவும் அற்புதமான பலன்களை நமக்கு தரக்கூடியதாக இருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. பொதுவாக செல்வம் பெருக வெள்ளிக்கிழமை நாட்களில் இது போல செய்து வருவதும் நம்முடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான பிரச்சனைகளும் தீர்க்கக்கூடிய ஒரு வழிபாட்டு முறையாக இருக்கு. எந்த சூழ்நிலை காரணமாக பெண்களால் வெள்ளிக்கிழமை அன்று விளக்கேற்ற இயலாதோ அந்த சமயத்தில் ஆண்கள் சுத்தமான முறையில் விளக்கேற்ற வேண்டியதும் பெண்கள் மட்டுமே ஏற்ற வேண்டும் என்ற எந்த ஒரு கட்டாயமும் இல்லை. ஆண்களும் அவர்களது பக்தியை அந்த வகையில் காட்டலாம். வெள்ளிக்கிழமை அன்று பிரம்ம முகூர்த்தத்திற்கு முன்பாக எழுந்து வாசலை சுத்தம் செய்து சாணம் தெளித்து கோலமிட வேண்டும். மற்ற நாட்களில் நேரம் தவறி போனாலும் கூட பெரிய தவறு இல்லை. வெள்ளிக்கிழமை அன்று சிறிது கூட தாமதம் ஏற்படாத வகையில் நாம் செயல்பட வேண்டும். ஏன் தாமதம் ஏற்பட வேண்டாம் என்று கூறுகிறீர்கள் என்றால் 6 முதல் 7 மணி நேரம், அதாவது சூரியன் உதயத்திற்கு பின் 1 மணி நேரம் வரையில் சுக்கிர ஓரை இருக்கு. சுக்கிர ஓரை காலம் வெள்ளிக்கிழமை அன்று சீக்கிரமாக தூங்கிவிடும். அந்த சுக்கிர ஓரை காலத்திற்கு முன்பு எழுந்து நாம் சாணம் தெளித்து கோலமிடுவதன் மூலம் மகாலட்சுமி வீட்டிற்கு வருவாள் என்பது ஐதீகம். 6 முதல் 7 மணி வரை மகாலட்சுமி உள்ளே வரும் நேரம். அப்பொழுது வீட்டில் விளக்கானது கட்டாயம் ஏற்றி இருக்க வேண்டும். வெள்ளிக்கிழமை அன்று நாம் முக்கியமாக வாங்க வேண்டிய ஒரு பொருள் உப்பு. அனைவரும் நன்றாக யோசித்து பாருங்கள். மகாலட்சுமி எங்கிருந்து தோற்றுவித்தாள்? பாற்கடல் கடையும் பொழுது தன்னுடைய மகாலட்சுமி தோன்றியதாகவும் புராணங்களில் சொல்லப்பட்டிருக்கு. பாற்கடலில் எளிதாக கிடைக்கக்கூடிய பொருளானது உப்பு. மகாலட்சுமிக்கு மிக சிறந்த ஒரு பொருளாக கருதப்படுது. வெள்ளிக்கிழமையில 1 ரூபாயாவது கொடுத்து உப்பு வாங்க வேண்டும். காசு கொடுத்து மட்டுமே அதை வாங்க வேண்டும். இலவசமாக நாம் வாங்கக்கூடாது. பின் அரிசி, பருப்பு, வெல்லம், மஞ்சள் ஆகியவற்றை பூஜை அறையில வைத்து நாம் பூஜை செய்ய வேண்டும். இந்த தானியங்கள் அனைத்துமே வீட்டில் என்றைக்கும் நிறைந்து இருக்க வேண்டும் என்ற எண்ணத்தில் நம்ம பூஜை செய்ய வேண்டும். அடுத்ததாக மகாலட்சுமிக்கு நெய்வேத்தியமாக பால் சார்ந்த பொருட்கள் நெய்வேத்தியமாக வைக்க வேண்டும். அதுவும் சுக்கிரனின் அம்சம் பொருந்திய வெள்ளி பாத்திரத்தில் பாலை கடவுளுக்கு நெய்வேத்தியமாக படைக்க வேண்டும். வாரத்தில் ஒரு வெள்ளிக்கிழமை மட்டுமே இதையெல்லாம் நாம் செய்தோம் என்றால் அந்த வாரம் முழுவதும் நன்மை கிடைக்கும் என நம்பப்படுது. எனவே இதில் நம்பிக்கை உள்ளவர்கள் மட்டுமே இதை தொடர்ந்து செய்து பாருங்கள். முழு நம்பிக்கையுடன் செய்து உங்களுடைய காரியங்களில் நீங்கள் வெற்றி பெறக்கூடியதாகவும் இருக்குது அப்படின்னு சொல்லப்படுது.
இப்படி மகாலட்சுமிக்குரிய பொருட்களை வாங்கி நம்ம வெள்ளிக்கிழமை நாட்களில் வைப்பதும், பூஜை அறையில் இது போல் விளக்கு ஏற்றுவதன் மூலம் நம்முடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான பிரச்சனைகளும் தீரும் அப்படின்னு சொல்லப்படுது. பொதுவாக வீட்டில் உள்ளவர்கள் நிம்மதியாக வாழ, தேவையற்ற பிரச்சனைகள் வராமல் இருக்க அந்த வீட்டில் இருக்கக்கூடிய பெண்கள் வெள்ளிக்கிழமை வழிபாட்டை செய்ய வேண்டும். வெள்ளிக்கிழமைகளில் அம்மனை வழிபட்டால் நல்லது. அந்த வழிபாட்டை எப்படி செய்ய வேண்டும் என்பதை நம்ம முழுமையாக தெரிந்து செய்வது இன்னும் நிறைய பலன்களை நமக்கு தரக்கூடியதாக இருக்குது. பெண்கள் வெள்ளிக்கிழமை நாட்கள் அன்று தங்களுடைய வீட்டை சுத்தம் செய்து விடுவாங்க. வெள்ளிக்கிழமை காலையில் பூஜை செய்வதற்கு தேவையான பூக்களை தயார் செய்து விடுவாங்க. அதில் குறிப்பாக வெள்ளிக்கிழமை தினத்தில் மட்டுமாவது காலை பிரம்ம முகூர்த்த நேரத்தில் வீட்டு பூஜை செய்வது மிகவும் நல்லது. பிரம்ம முகூர்த்த நேரம் என்றால் காலை 5 மணி அளவில் கண் முழித்து விடும். வாசல் மாக்கோலமிட்டு 6 மணி முன்பாக நம்ம வீட்டில் தீபம் ஏற்றி உங்களுடைய வீட்டில் இருக்கக்கூடிய அம்மனின் திருவுருவ படத்தை நீங்கள் உற்று நோக்கி மனதார பூஜை செய்வதாக இருக்குது அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் தீபம் ஏற்றி வைத்துவிட்டு அந்த தீப ஒளியில் நீங்கள் அம்மனை வழிபாடு செய்யும் போது அந்த அம்மனின் முகத்தில் இருக்கக்கூடிய அமைதி, அம்மனின் கண்கள் பார்ப்பதன் மூலம் நம்முடைய சிந்தனைகள் அனைத்துமே நேர்மறையாக இருக்கும். மேலும் கண்களை திறந்து அம்மனை பார்த்து முழு மனதோடு தரிசனம் செய்து வேண்டுதல் வைக்க வேண்டும். இப்படி ஒருவர் தொடர்ந்து 3 வார வெள்ளிக்கிழமை விரதத்தை கடைபிடித்து வந்தார் லட்சுமி, முருகன், சுக்கிரன் ஆகிய மூவரின் அருளையும் ஒருங்கே பெறலாம் என்பது நம்பிக்கையாக இருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் இப்படி செய்வதன் மூலம் நம்முடைய வீட்டில் இருக்கக்கூடிய வறுமை தீரக்கூடியதாகவும் கடவுளின் அருள் நமக்கு கட்டாயம் கிடைக்கக்கூடிய ஒரு வழிபாட்டு முறையாகவும் தான் இந்த வழிபாட்டு முறை இருக்குது அப்படின்னு சொல்லப்படுது. வெள்ளிக்கிழமை விரதம் இருப்பவர்கள் முதல்ல ஏதாவது ஒரு மாதத்தில் வரக்கூடிய 3வது அல்லது கடைசி வெள்ளிக்கிழமையே தேர்வு செய்து கொள்ள வேண்டும். பின்னர் ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையிலும் அதிகாலையில் எழுந்து சுத்தப்படுத்தி நம்ம கோலம் போட்டு இது போல் செய்து வருவது நிறைய நன்மைகளை நமக்கு தரக்கூடியதாக இருக்குது. தொடர்ந்து 11 வார வெள்ளிக்கிழமைகளில் இது போல் நம்ம செய்து வந்தோம்னா நம்முடைய வீட்டில் வறுமையே இருக்காது, வீட்டில் நிம்மதி இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். என்ன நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள ஒரு தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சிக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி நண்பர்களே.